வணக்கம். இப்போ நான் பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 60 சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்க்குற மாதிரி நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராபுரத்துலேருந்துங்க ஒரு 15 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்டு மேலேயே பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா அமராவதி பாசனம் பாயக்கூடிய பகுதிங்க. சைட் வந்து உங்களுக்கு கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 120 அடி பக்கம் வருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 60 சென்ட்டுங்க. இது மொத்தமாக தான் கொடுப்பாங்க, பிரித்து கொடுக்க மாட்டாங்க. ஒரு வில்லேஜுக்கு பக்கத்துலேயே வந்து ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. தெற்கோடு பார்த்தீங்கன்னா சோளக்காடுங்க. சோளக்காட்டுலேருந்து நேர் மேற்கு பார்த்தீங்கன்னா அந்த பச்சை மிளகா காடு முடி வரைக்கும் வருங்க. வடகோடு பார்த்தீங்கன்னா இந்த பொலி வரைக்கும் வருங்க. பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக உங்களுக்கு பொள்ளாச்சி கரூர் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு 4.5 கிலோமீட்டரில் பூமிக்கு ரீச் ஆயிடலாம். நீங்கள் தார் ரோட்டு மேலேயே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமராவதி பாசனம் பாயக்கூடிய பகுதிங்க. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 to 7 மாதம் வந்து வயல் கரும்பு நடவு போட்டு எடுக்கிற பூமிங்க இது எல்லாமேங்க. தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா எந்த காலத்துக்கும் இந்த ஏரியாவில் பஞ்சம் வராதுங்க. 6 மாதம் வந்து பாசன வசதி இருக்குதுங்க. உங்களை சுற்றியும் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு போடுறதுக்கு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா அங்கங்கே பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. தெற்கோட்டில் இந்த சோளக்காட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து வடவாரமாக பூமி வந்துருங்க. மேகோடு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா போட்டுருக்குறாங்க. இந்த பச்சை மிளகா முழுசாக வருங்க. மேகோடு சோளக்காடு முடிவு அது வரைக்கும் வருங்க. வடகோடு பார்த்தீங்கன்னா இந்த பொலிக்கு தெம்பரந்தா பூமிங்க. வடவாரம் வந்து வேற பூமிங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பக்கத்து காடுங்க. ஒரு 50 சென்ட் 60 சென்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த பூமி கண்டிப்பாக செட் ஆகுங்க. மெயின் ரோடு வந்து கரெக்டாக 4.5 கிலோமீட்டர் பூமிக்கு வந்துடலாம். நீங்கள் உடுமலைப்பேட்டையிலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் இந்த பூமிக்கு 28 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா சத்தரங்க ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்துலேயே வந்துருக்கு பூமிங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 30 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ கிடையாதுங்க. இந்த ரோட்டுக்கு வந்து கிழவரம் வந்து அமராவதி பாசனம் பாயுங்க. மேவரம் வந்து அமராவதி பாசனம் பாயாதுங்க. நீங்கள் கிணறு வெட்டினாலோ போர் வெட்டினாலோ மேலாலே தண்ணி ஆயிருங்க. இந்த ஏரியாலெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறு மேக்ஸிமம் 30 to 40 அடி ஆழம் தான் இருக்குங்க. போர்வெல் மேக்ஸிமம் எங்கேயுமே இருக்காதுங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணத்தடியில் தான் பாஞ்சிட்டு இருக்குதுங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா போட்டிருக்கிறாங்க. மீதி முன்னாடி மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொள்ளு பயிர் வச்சு விதைச்சுட்ருக்குறாங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. நம்ம பூமிக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற கிணறு இதுங்க. தண்ணி பாருங்க மேலால் இருக்குங்க. எப்போவுமே இதே கண்டிஷனில் தண்ணி இருக்குங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 60 சென்ட்டுங்க. பிரித்து கொடுக்க மாட்டாங்க, மொத்தமாக தான் கொடுப்பாங்க. ரேட் வந்து மொத்தமாக வந்து 30 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்த ஏரியா வந்து 60 சென்ட்டுங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சத்தரங்க ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 15 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக 4.5 கிலோமீட்டர் வருங்க. பொள்ளாச்சி கரூர்.